அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகளின்படி 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேரக்கூடிய 5 கிரகங்களுடைய அதிரடியான மாற்றம் பஞ்ச கிரக யோகத்தை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் இந்த 4 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோடிகளை குவிக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு யோகம் நிறைந்து காணப்படக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசியில தங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் அரிய மற்றும் சக்தி வாய்ந்த பஞ்சகிரக யோகம் உருவாக இருக்கிறதுங்க. இதனால பலன் பெறக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது 4 ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில நகர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில 2026வது ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு அரிய மற்றும் சக்தி வாய்ந்த நிகழ்வா 5 கிரகங்களினுடைய சேர்க்கை உருவாக இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு முக்கியமான யோகமா இது கருதப்படுகிறது. இது சனி பகவானுக்கு சொந்த வீடான மகர ராசியில சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 5 கிரகங்கள் இணைய இருக்காங்க. இதன் காரணமா ஜனவரி 20, 2026 குறிப்பாக ஜனவரி 13ஆம் தேதி முதல் ஜனவரி 20 வரைக்கும் 7 நாட்கள் இந்த யோகத்தின் உச்சபட்ச தாக்கம் இருக்கும். ஜோதிடத்துல 5 கிரகங்கள் இணைவது என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததா பார்க்கப்படுகிறது. இது பலரின் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களையும் புதிய தொடக்கங்களையும் கொண்டு வரும். குறிப்பா இந்த 4 ராசிக்காரர்களுக்கு இது பல வழிகள்ல நன்மைகளை அளிக்க உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அந்த ராசிகள் குறித்து இப்ப நாம பார்க்கலாம். அதுல முதல் ராசியா பார்க்கவிருப்பது மகர ராசிக்காரர்கள். மகர ராசியினுடைய முதல் வீடான லக்னஸ்தானத்துல பஞ்சகிரக யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகம் தங்களுடைய ராசியிலேயே உருவாகிறதுனால இந்த ஆண்டு முழுவதும் தங்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே ஜாக்பாட் அடித்தது போன்ற பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது. சமூகத்துல தங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யலாம். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். எதிர்பாராத அளவிற்கு வருமானம் பெருக ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை பெறப்போகிறீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வீடு அல்லது சொந்தங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் வண்டி வாகன யோகமும் தங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை தங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க.
இந்த காலம் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள், அனுகூலங்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். தங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாகவே மாறும். குழந்தைகளுக்கு வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் அதுல அதி நன்மைகள் அடைவதற்குண்டான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல வேலை இல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைப்பதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு அரசு தொடர்பான வேலை கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதனால முயற்சிகளை மட்டும் இந்த காலத்துல கைவிட வேண்டாம். இதை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரத்துல பல அனுகூலங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் நீங்க அடைய முடியும். அடுத்து பார்க்க போற ராசி மேஷம். மேஷ ராசியினுடைய 10வது வீடான தொழில் ஸ்தானத்துல பஞ்சகிரக யோகம் உருவாக இருக்கிறது. அதனால மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பான முன்னேற்றத்தை காண்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல தங்களினுடைய மதிப்பு உயர ஆரம்பிக்கும். தங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீங்க. தாமதமாகி வந்த சம்பள உயர்வு கிடைக்கப் பெறுவீங்க. புதிய பொறுப்புகளால மன மகிழ்ச்சி அடைவீங்க. பணியிடத்துல இருந்த சவால்களை முறியடிப்பீங்க. தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் எதிரிகள் விலகவும் செய்வாங்க. சமூகத்துல தங்களுடைய அந்தஸ்து உயர ஆரம்பிக்கும். நினைச்சதை விட நல்ல நல்ல மாற்றங்களாக ஏற்படக்கூடும். அதை விட நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் நல்ல லாபத்தை தருங்க. தொழிலில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தரக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சொத்து சுகம் சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே நேரம் வண்டி வாகனம் கூட நீங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நினைச்சதை நினைச்சபடி நடப்பது ஒருபுறம் இருந்தாலும் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, குடும்பம் ரீதியாகவும் சரி, உத்தியோகம் ரீதியாகவும் சரி, பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான நல்ல நல்ல செய்திகள், இன்பச் செய்திகளை நீங்கள் கேட்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூரில் இருந்து வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். அதே நேரம் வெளிநாட்டு தொடர்புடைய விஷயங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியையும் லாபத்தையும் ஈட்டி தரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலம் மிக அற்புதம் நிறைந்த அதிர்ஷ்டம் மிக்க ஒரு காலமாகவே இருக்கும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி ரிஷபம். ரிஷப ராசியினுடைய 9வது வீடான பாக்கியஸ்தானத்துல பஞ்சகிரக யோகம் உருவாக இருக்கிறது. இது அதிர்ஷ்டம் மற்றும் தந்தையின் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அதனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். எதிர்பாராத வழிகளில் இருந்து பண வரவுக்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.
பணம் வேகமாக சேர்றதுனால வங்கி இருப்பு அதிகரிக்கும். வீடு, கார், நிலம் போன்றவ சொத்துக்களை வாங்குவதில் அதிகமான முதலீடுகளை நீங்க செய்வீங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் அப்படி இல்லைன்னா நிதி ஆதாயங்களையும் நீங்க பெறலாம். அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய முதலீடுகள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல பல்வேறு வகையில உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரியான இடங்களுக்கு சென்று உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். அரசு சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில இந்த நேரம் உங்களுக்கு அமையப்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். நெடு நாளைய நோய் பார்த்தீங்க அப்படின்னா மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் மாற்றங்களை எதிர்கொள்வீங்க. அந்த மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பஞ்சகிரக யோகம் உருவாக இருக்கிறது. அதனால இந்த காலகட்டத்துல தங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கும். தங்களுடைய குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக மாற ஆரம்பிச்சிடும். குழந்தைகளுக்கு வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்க பெறுவீங்க. குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சியான செய்திகளை கேட்க போகிறீங்க. நீங்க செய்திருந்த முதலீடுகள் தற்போது லாபத்தை அளிக்க தொடங்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கலைத்திறன், படைப்பு திறன் அதிகரிக்கவும் செய்யும். வருமானத்திற்கான புதிய வழிகள் உருவாக பெறுவீங்க. இதனால வங்கி இருப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கும். அதே நேரம் பல இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா பண வருவாய் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அப்படின்ற ஒரு யோகத்தை தான் தர இருக்கிறது. கோடிகளை அள்ளக்கூடிய வாய்ப்பு பலருக்கும் அமைய பெற்றிருக்கிறது. வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தள்ளி போயிருந்ததோ அது எல்லாம் சட்டு சட்டுன்னு உங்களுக்கு முடியவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னே கூட சொல்லலாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீடித்திருந்த தடை தாமதங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். தங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறதுனால இந்த காலத்துல கூடுதல் உற்சாகத்துடன் நீங்க செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. உத்தியோகம் ரீதியா ரொம்பவே சாதகமாக இருக்க பெறப்போகிறது. உத்தியோகம் ரீதியா எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் ஒரு கடுகளவு முயற்சி கூட உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும்.